நெல்லையில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற வளாகத்தில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதனையொட்டி கோலப்போட்டி, பாட்டுப்போட்டி, பேச்சுப்போட்டி, கிரிக்கெட், கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பொங்கலிட்டு சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளுக்கு நெல்லை வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை வகித்தார். செயலாளர் மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். பொருளாளர் எஸ் கே ராஜா, துணைத் தலைவர் பாரதி முருகன், துணைச் செயலாளர் சிதம்பரம், நூலகர் இசக்கி பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மாவட்ட நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதி ஷமீனா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் வி டி திருமலையப்பன், பாலகணேசன், அமுல்ராஜ், சிவசூரியன் நாராயணன், ஜோதி முருகன், கமலநாதன், வானமாமலை, ராம்ராஜ் மணி, தங்கதுரை, லட்சுமணன், ரமேஷ், சுபாஷ், இசக்கி, பாலசுப்ரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இன்மை வாழ்வின் மறுமை இருப்பது நிரந்தரம்.
எழுத்து போகும் இடம் தேகமே.
கூறப்பட்டு கலங்கிடாத குறையேனும் நடத்திடாத வேணுமே.
இந்த மேனி இந்த தோணி
ராணி, இந்த ராணி, இந்த ராஜனோட விருப்பமே.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ நான் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே.
யாராலும் பழிக்காத மங்கள ராகமே.
தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ தின சம்மதமே.
முன்னம் ரெண்டு பவளத்தோட முன்வாயில் மதுரத்தோட கண்ணனுக்கு காதல் இருந்து தருவே.
கட்டுமல்லி கட்டி வச்சா, வட்டு கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோட்டு நெத்தி வச்சா, இஞ்சி வட்டி கண்ணம் வச்சா, இம்மா துண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டி என்ன தூக்கி பொட்டு போல வச்சவளே, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்தவளே, கத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பாத்தியே உச்ச கட்டம் தொட்டோட ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலைக்கு மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்ன ஓதடு வலிக்க கஞ்சனுமே, அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனச கலைக்கு மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்ன ஓதடு வலிக்க கஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கேடுது சித்திரமே சித்திரமே. கட்டுமல்லி கட்டி வச்சா கலகலதான் பொட்டு வச்சா, சந்திரன் இரண்டு வச்சா, சார பாம்பை இடுப்ப வச்சா, வச்ச பட்டியில் உன்னைய தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்ச வள, உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்ட வள, ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
கையே தட்ட மாட்டீங்களே யாருமே? அக்காமார்களே, முன்னாடி சகோதரிகளே, அந்த பின்னாடி இருக்க நம்ம இளைஞர்கள், ஆமா சேர்ந்து டான்ஸ் ஆடலாம்.
Come on, எல்லாம் ஜோரா clap பண்ணலாம்.
ஏ அலங்கார அள்ளி நில ஆட போட்டு வந்தாளே, அலங்கார அத்த மக ஆட வந்தாளே, ஏ அழகாத்து வச்ச முத்தம் அஞ்சு ஆறு தந்தாளே, மலவுத்து மூலிகைய மூச்ச தந்தாளே. ஆமாங்க, ஆமாங்க, வராங்க, வராங்க, சந்தனமே, சந்தனமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை உதடு மறிக்க கொஞ்சமே. ஏ, ஏ, ஏ. எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம், எல்லாருமே சேர்ந்து.
அவ்வளவுதானா? டான்ஸ் ஆட மாட்டீங்களா? வீடியோ எடுக்க கூடாது, டான்ஸ் பண்ண. Come on. என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுமே, ஆட மாட்டீங்களா? அதுக்கு ஒரு அடியை போட்டுருவோமா? கட்டுமதி கட்டி வச்சா கல கலதான் பொட்டு வச்சா சுத்திர நிரண்டு வச்சா சாரா பாப்பா இடுப்ப வச்சா பச்சை கொட்டி லொட்டை தூக்கி நெத்துக்கு மத்தி லொட்ட வச்சா வட உச்சி கொண்டு நேரத்து வச்சா உச்சா கட்டம் தொட்டம் பட ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலக்க மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை முதட்ட மணிக்க கொஞ்சனமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலக்க மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை முதட்ட மணிக்க கொஞ்சனமே, நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே, ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, come on. ஏ ரஞ்சிதமே.
Thank you, thank you friends, thank you Balu.
உற்சாகமா கேட்டுட்டுங்களேன். இந்த பாடல் வந்து ரொம்ப கஷ்டமான பாடல். இதை பாடி இவ்வளவு சிறப்பா பண்ணணும்னு அண்ணனால தான் முடியும். சூப்பர் சார், சூப்பர், பிரமாதம். அற்புதமாக ரசித்துக் கொண்டிருக்கும் என் இனமான வழக்கறிஞர் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வருகை தந்துள்ள நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்று.
மாவட்ட நீதிமன்றத்தினுடைய வளாகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பொங்கல் விழா, சமத்துவ பொங்கல் விழா இனிதே ஆரம்பமாகிறது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று தேசிய இளைஞர் தினம். இன்று இந்த விழாவிற்கு எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நல்ல எண்ணத்தோடும் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க சங்கத்தை சார்ந்த மூத்த வழக்கறிஞர்களே, இள வழக்கறிஞர்களே, என்னை தலைவராக தேர்ந்தெடுத்து அழகு பார்த்து மீண்டும் எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் நமது சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று அனைத்து நீதிபதிகளும் கலந்து கொள்வதாக இருந்தது. திடீர் கால சூழ்நிலை காரணமாக இன்று அனைவரும் தென்காசி புதிய நீதிமன்ற திறப்பு விழாவிற்கு சென்றுவிட்டதால் நம்மளுடைய அழைப்பிற்கு மகிழ்ச்சியாக மனமுவந்து இங்கு வந்து அமர்ந்து நிகழ்ச்சி சிறப்பதற்கு மற்றும் சிறப்புரையாற்றி பொங்கல் விழாவில் போட்டிகளில் பங்கேற்ற நமது சங்க வழக்கறிஞர்களுக்கு பரிசளிப்பதற்காக வந்துள்ள பொறுமையின் சிகரம், எப்ப பார்த்தாலும் சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர், நம்ம கோபமா போனா கூட சிரித்து நம்மளுடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்யும் நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதி திருமதி சபினா அவர்களை வருக வருக என வரவேற்று திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி ஈன்றெடுத்த தை தை திங்களில் இந்த திருநாளில் ஒருபுறம் மண் வாசம், ஒருபுறம் மலர் வாசம், எப்போதுமே வீ எப்போதுமே வீசும் tamil வாசம். அதோடு மட்டுமின்றி வீரத்திற்கு விளைநிலமாம் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள், இள வழக்கறிஞர்கள் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் உதவி செயலாளர், துணைத் தலைவர், நூலகர், அன்புக்குரிய தம்பிமார்கள், செய் என்று சொன்னால் எந்த வேலையானாலும் எந்த டைமானாலும் எங்களோடு பயணித்து எங்களுக்கு தோள் கொடுத்து நிற்கும் அன்பு சகோதரர்கள், செயற்குழு உறுப்பினர்களே, அதோடு மட்டுமின்றி தமிழர் திருநாள் என்பது தை முதல் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும், எல்லோருக்கும் நல்வழி பிறக்கட்டும். பிறக்கும் இந்த தை திருநாளில் அதனுடைய மறுநாள் வீரத்தின் விளைநாள், அதாவது உழைத்த உழை உழைத்த உழவனின் திருநாள். அதாவது உழவர் திருநாள் என்பது விவசாயி சேற்றில் கை வைத்தால்தான் நாம் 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 மட்டுமின்றி இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சோற்றில் கை வைத்து நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தை திருநாள் மறுநாள் அன்று அந்த உழவனுக்கும் இங்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமின்றி வீரத்தின் விளைநிலமாம் திருநெல்வேலி இந்த மண், இந்த மண்ணில்தான் முயல் வேட்டை நாயை துரத்தியதாக வரலாறு உண்டு. அவ்வளவு தூரம் அவ்வளவுக்காக வீரத்திற்கு சொந்தமான இந்த மண். நான் எனக்கு மீண்டும் பிறப்பு என்று இருந்தால் தமிழனாக, அதுவும் திருநெல்வேலிக்காரனாக, அதோடு மட்டுமின்றி ஒரு நல்ல வழக்கறிஞராக இதே வழக்கறிஞர் சங்கத்தில் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று நான் வணங்கும் நான் நான் வணங்கும் என்னாலும் நான் வணங்கும் ஈசனை வேண்டி எனக்கு மட்டுமல்ல இங்கு குழுமி இருக்கின்ற திருநெல்வேலி வழக்கறிஞர் சார்ந்த அத்துணை வழக்கறிஞர்களுக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும் என்று கூறி அனைவருக்கும் இந்த திருநாளில், தை திருநாளில் பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பாக செய் நன்றி என்பது வாழ்வில் மிக முக்கியம். மிக பரபரப்பான ஒரு சூழலில் புயல், மழை, இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் மழை இருக்கு என்று சொன்னார்கள். எனக்கு மற்ற ஆபீஸ் பேரர்ஸ்க்கு எல்லாருக்குமே உள்ளூர் ஒரு அச்சம்.
விழா நடக்குமா நடக்காதா அப்படி என்ற ஒரு பெரிய அச்சம். நாங்களும் செயற்குழு கூட்டத்தில் நமது வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து காசு எடுக்கக்கூடாது என்று ஒரு ஒரு தீர்மானத்தை போட்டு ஐயையோ என்ன பண்றது அப்படின்னு யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் வள்ளலாக நற்கருணை மிக்க வள்ளல்களாக நமது வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள், இள வழக்கறிஞர்கள் அனைவரும் இந்த விழா சிறப்புற கேட்டும் கேட்காமலும் தங்களால் இயன்ற உதவிகளை மிக அற்புதமாக செய்தார்கள். அவர்களுக்கு திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மன நோகலும் இல்லாமல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மிக அற்புதமாக நமக்கு நன்கொடை வழங்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமின்றி இன்று நமக்கு அத்தனை ஈவெண்ட்டுக்கும் நமக்கு நிர்வாகிகளுக்கும் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த மூத்த மற்றும் இள வழக்கறிஞர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது இனிய மாலை வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற திருக்குறள் உழவர்களின் உயர்வையும் சிறப்பையும் எடுத்துரைக்கிறது. அப்படி உழுதுண்டு வாழும் உழவர்களின் திருநாள்தான் பொங்கல் திருநாள். நமக்கு உணவளிக்கும் விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகள் மற்றும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் விதமாகத்தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு காலையில் பிரசிடெண்ட் வந்து இன்வைட் பண்ண வந்தார். வந்தபோது சொன்னார், யாருமே இல்லை இன்னைக்கு, எல்லாருமே தென்காசி கோர்ட்டுக்கு இனாகுரேஷனுக்கு அது அது அதோட இது பார்க்குறதுக்கு போயிடுவாங்க, அதனால கண்டிப்பாக நீங்கள் தான் இருக்கணும், இருந்து நீங்கள் இதை வந்து ஒரு உரை ஆற்றணும் அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி இவ்வளோ நேரம் பேசினது நான் ப்ரிப்பேர் பண்ணது.
அவினாஷ் தண்டபாணி சரவணன் சரவணன் ஷட்டில்காக் முதல் பரிசு. இரண்டாம் பரிசு ஆறுமுகநயினார் கோபாலகிருஷ்ணன் இரண்டாம் பரிசு ஷட்டில்காக். மூன்றாவது பரிசு ஜான் கிறிஸ்டோபர் காந்திநாதன் மூன்றாவது பரிசு ஜான் கிறிஸ்டோபர் காந்திநாதன். வரல வரல. செஸ் போட்டி வெற்றி பெற்றவர்கள் முதல் பரிசு. அடுத்து ஜென்ஸ் லக்கிக்கான தயாரா வாங்கப்பா. இரண்டாவது பரிசு முத்துராஜ், மூன்றாவது பரிசு ராஜேஷ். அடுத்து லக்கி கார்னர் இரண்டாவது பரிசு சிதம்பரம் ஜி, மூன்றாவது பரிசு மனோகர். அறுபது வயதுக்கு மேல ரெடியா இருங்க, தயாராவாங்க. ஸ்லோ பைக் ரேஸ் தேவ விஜய் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு மணிகண்டன் எஸ், மூன்றாவது பரிசு மணிகண்டன் ஆர். ஷார்ட் புட் அறுபது வயதுக்கு மேல் முதல் பரிசு காளிமுத்து, இரண்டாவது பரிசு லட்சுமணன், மூன்றாவது பரிசு திரு பாலகணேஷ். சிங்கிங் காம்படிஷன் நெல்லுங்க சிவசங்கரி, நீங்க தானே சிங்கிங் காம்படிஷன் முதல் பரிசு சிவசங்கரி. சிங்கிங் காம்படிஷன் முதல் பரிசு சிவசங்கரி, இரண்டாவது பரிசு தமிழ்ச்செல்வி, மூன்றாவது பரிசு மணிமாலா. அடுத்து கோலங்கள் ரெடியா வாங்க. ஷார்ட் புட் அபோவ் பிப்டி ரெடியா வாங்க பெண்கள். மணிமாலா மேடம் வாங்க. அடுத்து கோலங்கள் வெங்கடேஸ்வரி இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு சசிகலா. ஷட்டில் காக் பெண்கள் வாங்க, ரெடியா வாங்க. சீதா கே முதல் பரிசு, ஆனந்த கிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், ரிஃபாய், வெயில்முத்து எஸ், பாவநாசம், ராஜேஷ் செல்வசிங், சிவலிங்கம், வெயில்முத்து, கதிரவன், சூரசங்கரவேல், விஜய் ஆர் எஸ் பிபி.